அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, வரலாற்று சிறப்பு மிக்க நம்முடைய திட்டக்குடி சட்டப்பேரவை தொகுதியில் இருக்கக்கூடிய பெண்ணாடத்திற்கு வந்திருக்கின்றோம். மிகப்பெரிய எழுச்சியோடு நம்முடைய யாத்திரை தமிழகத்தினுடைய 156வது தொகுதியாக ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை மிகப்பெரிய எழுச்சியோடு நம்மிடம் வந்திருக்கின்றது. ஐயா, உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் உங்க ஒரு ஒருத்தரையும் தொட்டு பார்க்கணும், கை கொடுக்க வேண்டும், உங்களுடைய அன்பை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் ஆசை. ஆனா எல்லா யாத்திரையிலும் கூட அது சாத்தியமாவதில்லை. அது பண்றது கஷ்டங்க. எல்லாத்துக்கிட்டையும் கை கொடுக்கிறது கஷ்டம். முடிந்தவரை அனைத்து மக்களையும் சந்திக்கின்றோம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய வடகரையிலிருந்து தர்மலிங்கம் ஒரு அண்ணன் இருக்கார். இங்க இருந்தா கை தூக்குங்க அண்ணன். தர்மலிங்கம் அவர்கள் சொன்னார், அண்ணே எங்க ஊர்ல இருந்து 100 பேர்த்த பாரதிய ஜனதா கட்சியிலே புதிதாக இணைத்து கொண்டு வந்திருக்கின்றேன். அந்த 100 பேர்த்த நீங்க சந்திக்கணும் ஐயா. இந்த யாத்திரையில் ஒரு பெரிய வருத்தமே, இது போன்ற கடினமாக உழைக்கக்கூடிய நம்முடைய மக்கள் உங்க ஊர்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு புதிதாக இணைத்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய இந்த யாத்திரையை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்திலே வந்திருக்கக்கூடிய பட்டி தொட்டியிலிருந்து நம்முடைய சகோதரிகள் வந்திருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நம்ம சகோதரிகள் வீட்டில் இருக்கணும். அதையெல்லாம் விட்டு விட்டு அந்த யாத்திரையில பங்கேற்பதற்காக இந்த கூட்டத்திலும் கூட முண்டியடித்து நம்முடைய சகோதரிகள் இருக்கிறாங்க. வரும்பொழுது கூட ஒரு பாட்டியம்மா கீழே விழுந்துட்டாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் மனசு கஷ்டமாக இருந்தாலும் கூட முடிந்தவரை உங்களை சந்திக்க வேண்டும், உங்களிடம் பேச வேண்டும், உங்களுடைய குறை நிறைகள் நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த யாத்திரை இருக்குது ஐயா. அப்படி இந்த கூட்டத்தில் யாராவது ஒரு சகோதரனோ சகோதரியோ அண்ணே வந்தா சரியா பார்க்க முடியல, பேச முடியல, உங்களுக்கு எங்களுடைய அன்பை சொல்ல முடியவில்லை என்று நீங்கள் வருத்தப்பட்டால் அதற்காக என்னுடைய தாழ்மையான வருத்தத்தை உங்களிடம் நான் பதிவு செய்கின்றேன் சகோதர சகோதரிகளே. ஏன்னா ஒரு குறைந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய யாத்திரையில எல்லோரையும் சந்திப்பது கஷ்டம். அதற்காக நம்ம தர்மலிங்க அண்ணன் என்னை கட்டிப்பிடிச்சு அங்க அழுதார். அதனால் அண்ணனுக்கு என்னுடைய வருத்தத்தை மன்னிப்பை தெரிவித்து இங்க இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளும் கூட தமிழகத்திலே ஒரு அரசியல் மாற்றத்திற்காக இங்கே நீங்கள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய குடும்பத்தை திரும்பி பாருங்க ஐயா. இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஒரு முறை உங்களுடைய குடும்பத்தை திரும்பி பாருங்க. ஒருவேளை இங்கே வந்திருக்கக்கூடிய ஏழை தாய் இங்கே நின்று கொண்டிருந்தால் அந்த ஏழை தாயினுடைய தாயும் ஏழையாகத்தான் இருந்தார். அந்த ஏழை தாயினுடைய பாட்டியும் ஏழையாகத்தான் இருந்தார். அந்த ஏழை தாயினுடைய பாட்டியினுடைய தாயும் ஏழை தாயாகத்தான் இருந்தார். நாம யோசித்து பார்க்கணும். கத்தாதீங்கன்னா, தயவு செஞ்சு கத்தாதீங்க, பின்னாடி நிறைய பேர் நிக்கிறாங்க, தயவு செஞ்சு கத்தாதீங்கன்னா. அதனால அந்த ஏழை தாய் ஒரு முறை யோசித்து பார்க்கணும். 70 ஆண்டு காலமாக என்னங்க அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. 70 ஆண்டு காலம் 80 ஆண்டு காலமாக தமிழகத்திலே ஏழை மக்கள் எதற்காக ஏழை மக்களாக இருக்கின்றார்கள் என்று ஒரு முறை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த வரலாற்று சிறப்பு மிக்க பின்னாடத்தில் நின்று கொண்டிருந்தாலும் கூட பொருளாதாரத்திலே நாம் உயர்ந்திருக்கின்றோமா? திராவிட மாடல் ஆட்சியிலே ஜாதி எல்லாம் ஒழித்து விட்டோமா? திராவிட மாடல் ஆட்சியிலே ஏழை என்கின்ற சமுதாயத்தை முழுவதுமாக அகற்றிவிட்டு நடுத்தரத்திற்கு கொண்டு வந்திருக்கோமான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க ஐயா. தமிழ்நாட்டில் இத்தனை காலமாக ஆட்சி எப்படி நடக்குதுன்னாங்க ஐயா, இந்த ஆட்சிக்கு 4 கால்கள், நாற்காலிக்கு 4 கால்கள். அதுல ஒரு கால் சாதி, சாதியை வைத்து ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. சாதியை வைத்து மக்களை பிரித்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு கால் நாற்காலியினுடைய ஒரு கால். நாற்காலியினுடைய இன்னொரு கால் என்பது குடும்ப ஆட்சி. கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு பிறகு மு.க. ஸ்டாலின் ஐயா, அவருக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், அதற்கு பிறகு நேற்று சேலம் இளைஞரணி மாநாட்டில் அடுத்த வாரிசு இன்பநிதி ஸ்டாலின் அவங்க வந்துட்டாங்க. ஒரு கால் என்பது குடும்ப ஆட்சி. எங்கே திரும்பி பார்த்தாலும் கூட தமிழகத்தை பொறுத்தவரை குடும்பங்கள் கழகங்கள் ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிறது. இன்னொரு காலுங்க ஐயா ஊழல். வரி பணம் ஏழை மக்களுக்கு வந்து சேர வேண்டியது. நல்ல வீடு, தரமான குடிநீர், ஒரு அரசு பள்ளியில போய் படிச்சீங்கன்னா தரமான ஒரு கல்வி உங்களுக்கு கிடைக்கும். தரமான அரசு பேருந்துல ஏறி இறங்கணும். எல்லாம் தரமான பொருளை கொடுப்பதற்காகத்தான் மக்கள்கிட்ட வரி அரசு வாங்கி அந்த வரி பணத்தை வச்சு பட்ஜெட் போடுறாங்க. ஆனா ஊழல் என்கின்ற ஒரு பெரிய பேய் தமிழகத்தை 70 ஆண்டு காலமாக பிடித்து ஆட்டிக் கொண்டிருக்கிறது. கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சிக்கு பிறகு ஊழல் என்பது தமிழகத்திலே முதன் முதலாக எட்டி பார்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஊழல் என்பது உச்சத்தை தொட்டிருக்கிறது. ஒரு கால் ஊழலுங்க ஐயா, இன்னொரு கால் அடாவடித்தனம். அரசியல்வாதிகள்னாவே ஏன் உங்களுடைய எம்பி, சொந்த எம்பி, உங்களுடைய அந்த கடலூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய எம்பி ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம், ரமேஷ் அவர்கள் தன்னுடைய சொந்த கம்பெனியில அந்த கேஷு தொழிற்சாலையில ஒரு தொழிலாளரை அடித்துக் கொன்று அதன் பிறகு ஒரு லோக்கல் காவல்துறை ஒரு எஃப்ஐஆர் கூட போடலீங்க ஐயா. அதை பாரதிய ஜனதா கட்சி நடத்திய ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணி கொலை குற்றவாளி நம்பர் 1 அக்யூஸ்ட் 1 ஒரு எம்பி தலைமறைவாக இருந்தார்கள். இந்தியாவில் இந்த அநியாயத்தை எங்கேயுமே பார்க்கலீங்க ஐயா. மக்களால் ஓட்டு வாங்கி மக்களுடைய ஓட்டை எல்லாம் பெற்று உங்களுக்கு நான் சேவை செய்கின்றேன் என்று சொல்லி திமுக உத்தரவாதம் கொடுத்து உங்களுடைய தொகுதியினுடைய எம்பி ஒரு கொலை குற்றவாளியாக காவல்துறை பிடித்து விடுவார்கள் என்று அப்ஸ்காண்டிங் அக்யூஸ்டா இருந்தார். பாருங்க. அதன் பிறகு காவல்துறை கைது செய்யாம நீதிமன்றத்திலே சரணடைந்து என்னைக்கு சுத்திக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய சொந்த தொழிற்சாலையில கோவிந்தராஜ் என்கின்ற தொழிலாளரை கொலை செய்தவர் உங்களுடைய எம்பி ஐயா. அதை கூட பாரதிய ஜனதா கட்சி டெல்லி வரைக்கும் போய் புகார் கொடுத்து, ஒரு ஒரு ஆணையத்திடம் புகார் கொடுத்து, அதன் பிறகு காவல்துறை எஃப்ஐஆர் போட்டாங்க ஐயா. அடாவடித்தனம். இந்த 4 கால் தாங்க ஐயா சுத்தி சுத்தி வருது. நாற்காலிக்கு 4 கால் இருப்பது போல ஊழல் என்பது ஒரு கால்.
குடும்ப ஆட்சி என்பது ஒரு கால். யோசிச்சு பாருங்க ஐயா, சாதி என்பது ஒரு கால், அடாவடித்தனம் என்பது ஒரு கால். வாழ்க்கை மாற்றம் அடைந்திருக்குதா? கண்டிப்பா இல்லைங்க ஐயா. எப்படி சைக்கிளுக்கு ஸ்டாண்ட போட்டு சுத்துனீங்கன்னா டயர் மட்டும் சுத்தும், சைக்கிள் முன்னாடி போகாதோ, அது போல்தான் என்று தமிழகம் இருக்கிறது. சைக்கிளுக்கு ஸ்டாண்ட் போட்டு சைக்கிளை ஓட்டிக்கிட்டு இருக்கும். அந்த ஸ்டாண்டை எடுத்து விட்டா தாங்க ஐயா சைக்கிள் முன்னாடி போகும். ஸ்டாண்டையே எடுத்து விடல, எடுத்து விடுவதற்கு ஆட்சியாளர்கள் தயாராக இல்லை. சாதியை ஒழித்து விட்டால் சாதியை வைத்து அரசியல் செய்ய முடியாது. ஏழை மக்களை முன்னேற்றிட்டா ஏழையா வச்சிருந்தா தான் வாக்கு அரசியல், அடாவடித்தனம் பண்ணா தான் அரசியல் பவர். நீ யோசிச்சு பாருங்க. இந்த நான்கையும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஐயா, ஒழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பிரதமருடைய ஆட்சி சாதாரணமா நினைச்சிடாதீங்க. நான்கிலும் கை வச்சிருக்கார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரை நான்கு விஷயத்திலும் கையை வைத்திருக்கின்றார். குடும்ப ஆட்சிக்கு முற்றிலும் எதிராக பிரதமர் இருக்கின்றார். குடும்ப ஆட்சி இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். இந்தியாவில எங்கேயுமே குடும்ப ஆட்சி இருக்கக்கூடாது. இவர்களெல்லாம் சாதியை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லுகின்றார், நானும் சாதியை நம்புகின்றேன். ஆனா இவங்க நம்புற சாதி இல்லைங்கய்யா. பாரத பிரதமருடைய சாதியை பொறுத்தவரை ஏழை ஜாதி, பெண்கள் ஜாதி, விவசாயிகள் ஜாதி, இளைஞர்கள் ஜாதி, இந்த நான்கு ஜாதிகளுக்கு மட்டும்தான் நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக ஏழை ஜாதி இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றோம். நடுத்தர வர்க்கமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக 10 ஆண்டுகளாக நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்களுடைய மேம்பாட்டிற்காக நம்முடைய ஆட்சி இருக்கிறது. பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக நம்முடைய ஆட்சி இருக்கிறது. விவசாயிகள் கௌரவமாக வாழ வேண்டும். விவசாயிகளுக்கு பிறகு அவருடைய குழந்தைகள் தைரியமாக விவசாயம் செய்வதற்கு வர வேண்டும் என்பதற்காக விவசாயத்தை உச்சகட்டமாக மேலே எடுத்துச் செல்வதற்காக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆமாம், நாங்களும் ஜாதியை நம்புகின்றோம். ஆனால் நாம் நம்பக்கூடிய ஜாதி வேறு. இளைஞர், பெண்கள், விவசாயம், ஏழை, இந்த 4 பேரையும் நம்பித்தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரி.